யூடியூப் சேனல் நேயர்களே, இது உங்களின் பட்ஜெட் கிச்சன். வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
என்ன மேடம், ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
என்ன மேடம் சட்டி காய ஆரம்பிச்சிட்டு இருக்கு?
இல்லை சார், ஒன்றும் இல்லை.
ஆ
இப்போ இந்த சீசனில் நிறைய இந்த மாங்காய் கிடைக்கும் எல்லாருக்குமே.
ஆமாம்.
வீட்டிலே நிறைய காய்க்குது, நிறைய பேர் தெரிஞ்சவங்களாம் கொண்டாந்து கொடுப்பாங்க.
ஆ
அதை வச்சு ஒரு மாங்காய் பச்சடி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ருசியாக இருக்கும் சார் இந்த மாங்காய் பச்சடி.
மாங்காய் பச்சடியா மேடம்?
ஆமாம் சார். ஏன் இப்படி அதிர்ச்சி ஆகுறீங்க?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேடம் மாங்காய் பச்சடி. ஆ
அப்படியா சார்? இது ரொம்ப அதோட சுவை அந்த மாதிரி சார்.
எங்க மேடம் மாங்காவே காணா, நீங்கள் வெறும் இருபத்தெட்டில்.
இதான் இங்கே பாருங்க, வேக வச்சு அழகாக வடிகட்டி வச்சிருக்கேன்.
ஓ
அதை பாருங்க, வேக வச்சு அழகாக வடிகட்டி வச்சுட்டேன் முன்னாடியே.
ஆமாம், Super madam.
இதனுடைய ஃபார்மேட் எப்படின்னா, நம்ம அதுக்கப்புறம் லேட்டாக வேக வச்சாலே போதும். இருந்தாலும் நான் வேக வச்சு நம்ம யூடியூப் சேனல் நேயர்களை காத்திருக்க வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக முன்னாடியே வேக வச்சு வடிகட்டி வச்சுட்டேன்.
சரிங்க மேடம். ஓ ஓ சூப்பர் மேடம், சூப்பர் மேடம்.
இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டேன். இந்த காஞ்ச மிளகாய் போடுறேன்.
சரி, ஓகே.
ரொம்ப ஈஸி சார் இது.
அப்படியா?
ஆமாம் சார், இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.
ஆஹா. ஓ ஓ
சாம்பார் ஒன்று வச்சுட்டு இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே சொர்க்கமாக இருக்கும் சார்.
ஆ
அப்படியே இதுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி எதுவும் போட வேணாம் சார்.
ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர். நேயர்களே கவனிங்க. சூப்பர் சூப்பர்.
இதை பாருங்கள், மாங்காயை வேக வச்சு த வெறும் தண்ணியை ஊற்றி வேக வச்சு வடிகட்டி வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான்.
சரி, அவ்வளோதானா?
வேறு எதுவுமே பண்ணல சார் நான்.
ஓ
இப்போ நான் கடுகு போட்டுட்டேன், காஞ்ச மிளகாய் போட்டுட்டேன்.
ஆமாம் ஆமாம், போட்டீங்க.
இப்போ பாருங்கள்.
ஆ இப்போ வந்து இப்போ இந்த இதை மா மாங்காயை வந்து அதில் கொட்டிடுவீங்களா?
ஆமாம் சார்,
நல்லா வந்து இது வந்து இதாக இருக்குமா, வெந்திருக்குமா?
வெந்துடுச்சு.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஃபஸ்ட்டு வேக வச்சு தான் அதுக்கப்புறம் இது பண்ணணும் இல்லையா?
எஸ்,
அதாவது நேரில் காக்க வைக்கக்கூடாதுன்றக்காக நீங்கள் முன்னாடியே வேக வச்சுட்டீங்க.
ஆமாம். இப்போ நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வச்சாலே போதும்.
ஆ ஓ
நான் நேயர்களை காக்க வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் முன்னாடியே வேக வச்சுட்டேன்.
ஆஹா, சூப்பர் மேடம்.
அதில் பாருங்கள் சார், நான் வந்து மாங்காய் தோலை எடுத்துகிட்டு தான் எல்லோரும் பண்ணுவாங்க.
ஆ
நான் வந்து இது பிஞ்சு மாங்காய் தான், அதனால தோலோடயே பண்ணியிருக்கேன்.
ஓ
ஏன்னா தோலோட பண்ணால் ரொம்ப சத்து. இதை பாருங்கள், அதனால் வந்து தோலோடையே பண்ணியிருக்கேன்.
ஆஹா ஆஹா, ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சத்து சத்து.
ஓ
மாங்காவோட தோலோடு சாப்பிட்டீங்கன்னா அது ரொம்ப, மாம்பழத்தில் எப்படி தோலோடு சாப்பிட்றோம் அது மாதிரி நம்ம மாங்காய் தோலோடய செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சத்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா, ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர், சிறப்பு மேடம்.
இதை பாருங்கள், பண்ணியாச்சா? இதில் பாருங்கள், இப்போ என்ன போடுறேன்னு
ம்
இதை பாருங்க.
ஆ மேடம், இதில் ஆக்சுவலி
நீங்கள் எதிர்பார்க்கல சார்?
ஆமாம், இது என்னது வெல்லம் தான் போடுவாங்க, நாட்டு சக்கரை போடுறீங்களே, என்ன மேடம்?
நாட்டு சர்க்கரை போடுறேன் சார். நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சோண்டு உப்பு போடுறேன், அவ்வளோதான்.
ஆ ஓ, உப்பு லேசாக சேர்க்கணுமா?
ஆமாம், மித்ததெல்லாம் நீங்கள் வறுத்துக்கிறது பொரிக்கிறதுலாம் இருக்கும் சார். அதெல்லாம் எதுவுமே கிடையாது சார்.
ஆ ஆ ஆஹா ஆஹா, ஆ ஆஹா, செம்மையாக இருக்கே.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். மாங்காய் பச்சடி அருமையாக உள்ளது இல்லவா?
ஆஹா, ஆ ஆஹா, மிக சிறப்பாக இருக்குது மேடம்.
இது எல்லாரும் அழகாக இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாங்காய் பச்சடி தாகத்தை ரொம்ப தணிக்கும், டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துக்கும்.
ஆ ஓ ஓ
உடம்புல உங்களுக்கு எந்த ஒரு ஒரு தலைவலி அதெல்லாம் இருந்ததுன்னா கூட இந்த மாங்காய் பச்சடி சாப்பிட்டீங்கன்னா அதெல்லாம் போக்கும்.
ம் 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 ஆஹா,
அதனால் நீங்கள் இந்த வெயில் காலத்தில் வெறும் எல்லாருமே மாங்காயை கட் பண்ணி போட்டு உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு சாப்பிடுவாங்க.
ஆ ஆ இந்த ஊறுகாய் மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க மேடம், எனக்கு தெரிய.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லாட்டி மாங்காயை வந்து சாம்பாரில் குழம்புல போட்டு சாப்பிடுவாங்க.
அது இல்லாமல் இது வந்து மாங்காய் பச்சடி.
ஆ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கும் பொழுதே.
இந்த உரப்புக்கு தான் சார் காஞ்ச மிளகா,
ஓ ஓ ஓ
இனிப்புக்கு அது நாட்டு சர்க்கரை.
ம் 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 வே ம் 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 வேறு என்ன மேடம், ஏதாவது கல்வி சார்ந்த ஏதாவது தகவல் ஏதாவது இருக்கா இன்றைக்கி ஏதாவது?
நாட்டு சர்க்கரைலாம் வெல்லம் போட்டுக்கலாம். ஒன்றும் இல்லை சார், இந்த ஏஐ தொழில்நுட்பம் ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருந்தோம்.
ஆ
அது என்ன நம்ம ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து டச் பண்ணாது, அதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை, நிறைய பேர் கடந்து வந்துட்டோம்.
ஆ ஏஏ தொழில்நுட்பம். ஏ அப்படியா மேடம்? ஓ
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கல்லூரிகள்லையும் அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு வந்துட்டாங்க இந்த வருஷம்.
சரிங்க மேடம். ஓ, ஃப்யூச்சர் அது.
அது ஒரு கோர்ஸாக கொண்டு வந்துட்டாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ
எல்லாருமே இன்ஜினியரிங் போகிறாங்க, எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் இப்போ ஏஐ தொழில்நுட்பங்கிற கோர்ஸ் புதுசாக வந்ததுனால எல்லாருமே ஏஐ தொழில்நுட்பம் போய் படிக்கலாம் படிக்க ஆசைப்படுறாங்க.
ஓ
காரணம் என்னன்னா வருங்காலம் இனிமேல் ஏஐ தொழில்நுட்பம் தான் சார்.
ஆ
எப்படி டிஜிட்டல் மீடியா வந்து இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஆக்கிரமிச்சிடுச்சோ அதே மாதிரி வர வருங்காலம் வந்து ஏஐ தொழில்நுட்பம் தான்.
ம் ஆ ஆ ஓ
அதனால வந்து எல்லாம் நிறைய மாணவர்கள் வந்து அதை படிக்க இந்த வருஷம் விரும்புகிறதா நான் கேள்விப்பட்டேன்.
ஓ அப்படிங்களா?
அப்படி படிச்சுட்டாங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்கும் சார். ஏன்னா எல்லாருக்குமே அது ஒரு ஒரு பெரிய ஒரு ஃப்யூச்சரை கொடுக்கும் சார்.
ஆ ஆ
ஏன்னா இப்போ கேட்ரிங்கு டெக்னாலஜி, இந்த கேட்ரிங் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் இந்த நேவிகேஷன் சொல்லிட்டு விமானத்துறையில் பணிபுரியறது, இதெல்லாம் நிறைய வேலை வாய்ப்புகள் உள்ள துறைகள்.
நிச்சயமா நிச்சயமா மேடம். ம் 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 ம்
அதையெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே பிஇ போகணும் பிஇ போகணுங்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் செலக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருந்தது.
ம் ம்
அதேமாரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை செலக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குங்கிறத நான் உங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நான் தெரிய விரு தெரிவிக்க விரும்புகிறேன் சார்.
ம் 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 நிச்சயம் மேடம், நிச்சயம் மேடம்.
அதனால் எல்லாரும் வந்து கொஞ்சம் ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டா அவங்க ஃப்யூச்சர் வந்து நல்லா செட்டில்ட் ஆகும்.
நிச்சயமா நிச்சயமா மிக Super madam. எல்லாருமே இன்ஜினியர் டாக்டர்ன்றதுலேயே ஃபோக்கஸாக இருக்கிறாங்க.
ஆமாம்,
பட் அதை தாண்டி இந்த மாதிரி கல்வியும் இருக்குது, அது வந்து ஃப்யூச்சர் இருக்குன்றது நீங்கள் ரொம்ப அருமையாக வந்து நம்ம Lights ON YouTube channel நேயர்களுக்கு வந்து இந்த மாங்காய் பச்சடி உடைய ருசியோட மனத்தோட சமைச்சு நல்ல ஒரு அருமையான தகவலை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
சொல்லி சொல்லியாச்சு சார். நன்றி சார்.
வேறு என்ன மேடம், வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நேயர்களுக்கு?
இல்லை சார், வேறு ஒன்றும் நான் சொல்ல விரும்பலை.
ஆ
இந்த மாங்காய் பச்சடி செஞ்சு எல்லாரையும் சாப்பிட சொல்லுங்கள், அவ்வளோதான் சார்.
ஆ நேயர்களே, மாங்காய் பச்சடியை நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ருசியாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் வந்து மேடம் வந்து மிக அருமையாக இந்த மாங்காய் பச்சடியை வந்து எப்படி செய்யணும் செய்முறை பயிற்சியில் வந்து நமக்கு நம்மளோட லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனலுடைய பட்ஜெட் கிச்சனில் செஞ்சு காமிச்சாங்க.
இந்த மாங்காய் இந்த மாங்காய் பச்சடி மாதிரியே இந்த மாங்காய் பச்சடி மாதிரியே உங்கள் எதிர்காலம் இனிமையாக அமைய வளர்ந்து வ அமைய வளர்ந்து வரும் தொழில்நுட்ப தொழில்நுட்ப படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிங்க.
ம் சுவையா இனிப்பா. ஆ ஆ ம் ஏஏ ஏஐ தொழில்நுட்பன்ற ஒரு ஏதோ ஆ கேட்டுக்குங்க நேயர்களே.
அதில் ஒன்று தான் ஏஐ தொழில்நுட்பம், ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதுக்கு வந்து இனிமே வந்து வருங்காலம் அதில் தான் நிறையா ஆக போகுது.
ஆ
அதனால் அதை தேர்ந்தெடுத்து படித்து வருங்காலத்தை இந்த மாங்காய் பச்சடி போல் இனிமையாக்கிக்கிங்க.
ம் ம் Super super madam. கிச்சனில் இருந்தே வருங்கால ஃப்யூச்சரை பற்றிய ஒரு கல்வி முறை வந்து எது சிறப்பாக இருக்குன்றதை மிக அருமையாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி madam.
Okay sir, நன்றி சார், நன்றி sir.
Thank you thank you so much madam.
Thank you sir, thank you.